மலம் கழிக்கும் போது மிகுந்த இரத்தப்போக்கு ஏற்படுகிறதா? மலம் கழித்த பின் மிகுந்த வலி ஏற்படுகிறதா? மலம் கழிக்கும் பொழுது ஒரு கட்டி போன்ற ஒரு உணர்வு உண்டா? இது பைல்ஸ் தானா, இல்லை வேற ஏதாவது பயம் கொள்ளும் அளவிற்கு வேற வியாதிகளா? இன்றைய எபிசோடில் காண்போம். நான் டாக்டர் அசோக், சக்தி கருத்தரிப்பு மையம் sri chakra hospital. எங்களுடைய மற்ற பயனுள்ள வீடியோக்களை காண சக்தி ஃபர்டிலிட்டி எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு கால் செய்யலாம். மலம் கழிக்கும் பொழுது பெரும்பாலான நோயாளிகளுக்கு ரத்தம் ஏற்படுகிறது என்று எங்களிடம் வருகிறார். இதில் என்ன அப்படின்னா, மோஷன் போகிறாங்க டாக்டர், ஆனால் பயங்கரமான தாங்க முடியாத வலி. அதாவது மோஷன் போகிறப்பவே கண்ணை கட்டி டாய்லெட்லேயே வந்து மயக்கம் போட்டு உழுகிற அளவுக்கு எனக்கு வலிக்குதுங்க. மோஷன் போய் முடிஞ்சிட்டு வந்ததுக்கப்புறமும் ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு அந்த இடத்துல எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது. என்னால் எந்த சுச்சுவேஷன்லையுமே எதையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் பிரதான கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இதில் வந்து நிறைய பேர் இதை வந்து பைல்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கண்டிப்பாக பைல்ஸுங்கிறது என்டையர்லி வேறு பிரச்சனை. இது வந்து ஆசனவாய் பிளவு அப்படிங்கிறத இந்த கண்டிஷன். அப்படின்னா என்னங்கிறது இன்னைக்கு டீட்டெயிலாக பார்ப்போம். ஆசனவாய் பிளவு அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு ஒரு நாளைக்கு ரொம்ப கடினமாக ரொம்ப டைட்டாக மோஷன் போகும்போது என்ன ஆகும்னா, ஆசனவாய் ஃபுல்லாக விரிஞ்சு கொடுக்க முடியாமல் ஒரு இடத்துல வந்து பிளவு மாதிரி ஏற்படும். இதுதான் வந்து ஆனல் ஃபிஷர் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். ஸோ ஆசனவாய் பிளவு என்பது ஒரு சின்ன கிழிசல் போல இந்த இடத்துல ஏற்பட்டுரும், ஆசனவாய் வந்து விரிய முடியாமல். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக கான்ஸ்டிபேட்டடாக மலச்சிக்கல் ஏற்பட்டு மலம் கழிக்கும் போது அந்த பிளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சு ரொம்ப ஆழமாக அது பிளவுபட்டுரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அதுக்கு உள்ளார இருக்கிற ரத்த நாளம் வந்து மோஷன் போகும்போது அப்படி பிளவு படும்போது அதுலேருந்து ரத்த கசிவு ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்ஸ் இது ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இது மோசமான நிலையை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். இதுதான் ஆசனவாய் பிளவு அல்லது ஆனல் ஃபிஷர் என்று சொல்கிறோம். இதுக்கு வந்து என்ன அறிகுறிகள் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மோஷன் போகும்போது ரொம்ப ஒரு முள்ளை வைத்து குத்துவது போல் ஒரு உணர்வு, மோஷன் போயிட்டு இருக்கும் போதே வந்து மோஷனோட கலந்து ரத்தம் வீணாகுதல், மோஷன் போய் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பயங்கரமான ஒரு எரிச்சல், ஒரு நான்கு ஐந்து மணி நேரங்களுக்கு ஆசனவாய் பகுதியில் எரிச்சல் ஏற்படும். இதற்கு வந்து நம்மளுக்கு சில பேர் வந்து என்னால் வலி தாங்க முடியாமல் டாய்லெட்லேயே மயக்கம் போடுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த நிலையில தான் இதுக்கு வந்து நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு எப்படி டயக்னோஸ் பண்ணுறது அப்படின்னா, சாதாரண ஒரு அறுவை சிகிச்சை, இதுக்கான பிரத்யேக அறுவை சிகிச்சை நிபுணரை அணுகி அங்கே வந்து ஜஸ்ட் பரிசோதனை செஞ்சு பார்த்தாலே போதும். அதுக்குண்டான பிளவுகளும் அது பிளவை சுற்றி ஒரு குருத்து போல தோலும் அதில் வந்து தெரியும். ஸோ இதை வந்து பார்த்தோன்னே நம்ம ரொம்ப சுலபமாக இதை வந்து ட்ரீட் பண்ணிக்கலாம்.
என்ன அப்படின்னா, இந்த பிளவு வந்து ரொம்ப ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம வந்து முயற்சி எடுத்து ட்ரீட்மெண்ட் செஞ்சோமே ஆனால் அதில் வந்து முழுமையாக க்யூர் பண்ண முடியும். இதற்காக சில ரொம்ப பேசிக் டேப்லெட்ஸும் ஆயின்மெண்ட்ஸ் க்ரீம்ஸும் அவைலபிளாக இருக்குது. அது அங்கே போட்டோம்னா அந்த தசை நாறுகள் எல்லாம் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ மோஷன் போகும்போது நல்லா விரிஞ்சு கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த காயம் தன்னெச்சரிக்கையாக ஆறுறதுக்கும் வழிவகுக்கும். ஸோ இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளான medical treatment for anal fissure. இதை வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சி கிளியர் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை ரொம்ப நாளாகவே வச்சுருக்காங்க டாக்டர், ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, மூணு மாதம் ஆயிடுச்சு, தொடர்ந்து இது வந்து வந்து போயிட்டு இருக்குது அப்படின்னா மெடிக்கல் மூலியமாக ட்ரீட்மெண்ட் காண முடியாது. மைனராக ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். லேட்ரல் ஸ்பிங்ட்ராட்டமிங்கிற ஒரு அறுவை சிகிச்சை இப்பொழுது இருக்குது. அதில் வந்து அந்த தசைகளை வந்து நம்ம இலக வச்சு அதுக்கு ஒரு அந்த காயத்தை வந்து ஆறக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுப்போம். ஸோ இது வந்து ரொம்ப மைனரான ஒரு சர்ஜரியாக தான் இருக்கும். ஆப்ரேஷனுங்கிறது ரொம்ப பெரிய சர்ஜரி கிடையாது. ஒரு டே கேர் சர்ஜரின்னு சொல்லுவோம் இதை. காலையில் வந்தால் பண்ணிவிட்டு உடனே ஈவினிங்கே வந்து ரிக்கவர் ஆகி வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். அடுத்த நாள் காலையிலேயே நம்ம இன்றைக்கி ஒரு ஒரு மாதமாக மலம் கழிக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டிருந்தாலும் ஆப்ரேஷன் முடிஞ்சால் அடுத்த நாள் காலையிலேயே ரொம்ப சுலபமாக மோஷன் போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு வாழ்நாள் முழுக்க திரும்ப வரக்கூ இல்லாமல் ஒரு நிரந்தர தீர்வாக இந்த அறுவை சிகிச்சை அமையும். முன்றைய காலகட்டங்களைப் போல பைல்ஸ் அறுவை சிகிச்சை அது இதனால ரொம்ப பயந்துட்டு இருந்த காலங்கள் எல்லாம் போய் ரொம்ப அதிநவீன கருவிகளுடன் உதவியுடன் இதை பண்ணுறதுனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிகவரி ஆகும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிகவரி ஆகும், லைஃப் லாங் க்யூராகவும் இருக்கும். ஸோ எல்லா மலக்குடல் மல துவார பிரச்சனைகளுமே பைல்ஸ் கிடையாது. அதில் ஒரு நல்ல இதற்கான பிரத்யேக மருத்துவரை அணுகி அதுக்கான சந்தேகங்களை தீர்த்து கொண்டமையானால் கரெக்டான டயக்னோசிஸ் நம்மளால் பண்ண முடியும். அதற்குண்டான ட்ரீட்மெண்ட்டை எடுத்தால் அனைத்திற்கும் ஒரு விடை காண முடியும். உங்களுடைய சிகிச்சைகள் அனைத்தும் வெற்றி பெற்று சிறப்பான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ அன்பு வாழ்த்துக்களுடன் டாக்டர் அசோக். நன்றி, வணக்கம்.